ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட குரூப் டூ question, ஓகேவா? ஸோ இப்போ வந்து டைம் பாருங்கள், ஈவினிங் ஆறு இருபதாக போகுது. ஸோ நம்மளுடைய டார்கெட் வந்து நம்ம படிச்சாச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட குரூப் டூ கொஸ்டினில் சித்தர் தொடர்பான கேள்விகள் கேட்டிருக்காங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் திருமூலர். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்ற பாடலை பாடிய சித்தர் கடுவெளி சித்தர். சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? திருமூலர். ஸோ அந்த மூணு கேள்வியுமே சித்தர்கள் பற்றி தான் கேள்வி தான். ஸோ உடனே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா சித்தர்கள் டாபிக் எடுத்து படிச்சிடணும், ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன சிலபஸ் வைஸ் படி படிச்சு படிச்சுட்ருப்பீங்க அப்படின்னா சித்தர் உலகம் அப்படிங்கிற லெசன் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ அதையுமே நல்லா படிச்சிருங்க. பழைய புத்தகத்தில் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையுமே வந்து நீங்கள் படிச்சிருங்க, ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை நம்ம உடனே படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினே பார்க்குறோம், ஓகேவா? ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது அந்த கொஸ்டின் வந்து எந்த டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அது வந்து உடனே எடுத்து நம்ம இதை டவுட் இருந்துச்சுன்னா உடனே படிச்சிடணும், ஓகேவா? Thank you.